வயநாட்டில் வந்து எல்லா பிளேசஸையும் வந்து நான் உங்களுக்காக டூர் காட்டிகிட்ருக்கேன். இப்போ நம்ம ரூம் டூர் பார்க்கலாம். நாங்கள் தங்கியிருந்த ரூம் வந்துட்டு பார்த்திங்கன்னா அப்ஸ்டேர்ஸ். எங்கள் அம்மா எங்கள் அண்ணன் எல்லாமே வேறு வேறு ரூமில் இருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்துட்டு உள்ளே வந்தோடனே பேசிக் கம்யூனிட்டிஸ் எல்லாமே இருக்கும். அட் the same time ஒரு டிவி இருந்துச்சு. அதுக்கப்புறமா உள்ளே போனதும் ஒரு அலமாரி கொடுத்துருந்தாங்க. லைட் அண்ட் வியூ எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. பெட்டில் எல்லாமே வந்துட்டு அந்த ஸ்வான்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. நான் இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேங்க, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா அவங்களோட பாத்திங் எசென்ஷியல்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் உள்ளே வந்தோன்னா very neat and clean bathroom. எனக்கு எப்போவுமே பாத்ரூம் நீட்டாக இருந்தால் தான் ரொம்பவே பிடிக்குங்க. வெளியில் வந்து ஒரு சின்ன ஒரு சிட்டிங் ஸ்பேஸ் இருக்குது. அதில் வந்து நான் கொஞ்சம் நேரம் சில் பண்ணிகிட்டு இருந்தேன். சூப்பர் குவாலிட்டிங்க, எல்லாமே செமையாக இருந்துச்சு. ஃபைனலாக வெளியில் இறங்கி வரப்போ வந்து ஒயிட் ஹவுஸ் பேலஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கும் வயநாட்டில். கண்டிப்பாக அங்கே போய் மந்தி ரைஸ் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அவங்களோட சிக்கன் பிரியாணி அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம என்ன சப்ஸ்கிரைப்.